வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவிலில் மார்கழி மாதம் இருபதாம் தேதி ஜனவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் வீரபாண்டி கரி வரதராஜ பெருமாள் திருக்கோவில் பஜனை குழுவின் பஜனை நடைபெற்றது. குழுவின் தலைவர் கே ரங்கநாதன் பட்டாச்சியார் ஏற்பாடு செய்தார். நிகழ்ச்சி ஏற்பாடு திருக்கோவில் அறங்காவலர் மற்றும் பட்டாச்சாயார் ஏற்பாடு செய்தார்கள். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட பாவாணர் நகரில் பொது கழிவறை முன்பில் சுகாதாரமற்ற நிலையில் இருந்தது. எனவே ஊர் பொதுமக்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் என் ஆர் பாலன் அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை திருமிகு எம் என் ஆர் பாலன் அவர்கள் தொடர்பு கொண்டு குப்பைகளை அகட்டி செம்மண் நிரவி சுத்தம் செய்து தர சொல்லி கேட்டுக்கொண்டதன் பேரில் உடனடியாக தற்போது அங்கு சுத்தம் செய்யப்பட்டுள்ளது. சட்டப்பேரவை நடவடிக்கைகள் தணிக்கை செய்யப்பட்டிருப்பது அவசரகாலத்தை நினைவூட்டுகிறது. கவர்னர்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.